ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, core muscle வந்து நல்லா டைட்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ அந்த பதிவு பார்க்க போகிறோம். ஸோ இது எந்த மாதிரி work outs அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உங்களுடைய bodyweight வச்சு நம்ம பண்ணலாம். சில workout வந்து மிஷினில் இது மாதிரி எதுலேயும் செய்யணும்னா செய்யலாம். மேக்ஸிமம் இது வந்து மிஷினு தேவையில்லாத workout தான். எல்லாமே bodyweight நம்ம செஞ்சிடலாம். அந்த மாதிரி பயிற்சி தான் இது எல்லாமே இருக்கும். ஒரு சில பயிற்சிகள் வந்து மாறுதலாக இருக்கலாம். உங்களுடைய muscle வந்து சரியாக நல்லா ஷேப்பாக இருந்தாலும் இந்த மாதிரி சில விஷயங்கள் பயிற்சிகளை வந்து நம்ம பண்ணிங்க பண்ணிங்கன்னா தான் உங்கள் muscle size வந்து நல்லா உங்களுக்கு கிடைக்கும். தசை நார்கள்லாம் நல்லா ஃபிட்டாக டைட்டாகி அதுக்கு சரியான ஒரு ஷேப்பை கொடுக்கக்கூடியது இந்த core workout. இந்த core workout வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து மேக்ஸிமம், அதாவது நீங்கள் ஜிம் பண்ணுறீங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நான் நார்மலாக வீட்டிலேருந்தே செய்கிறேங்க அப்படின்னாலும் இந்த பயிற்சி அப்பப்போ உங்களுடைய work அவுட்டில் வந்து சேர்த்துக்கோங்க. ரெகுலராக அதிகமாக செய்யணுமா அப்படின்லாம் இல்லை. இந்த இந்த மாதிரி சில பயிற்சிகள்லாம் நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சுக்கலாம். சில பயிற்சிகள் வந்து செய்ய முடியாது. ஸோ நீங்கள் வீட்டில் செய்ய எந்த பயிற்சியெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நீங்கள் வீட்டில் செஞ்சுருங்க. ஜிம்மு போகிறதா இருந்தால் மிஷின் இந்த மாதிரி எதாவது யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கான பயிற்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சில பயிற்சியை மட்டும் நம்ம பார்ப்போம். நிறைய இருக்குது, அதில் ஒரு சில பயிற்சிகளை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பயிற்சியை நீங்கள் பண்ணிக்கோங்க. இது வந்து கேபிள் க்ரன்ச்சஸ். இந்த மாதிரி க்ரன்ச்சஸ் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுடைய core வந்து மேலே அப்பர் ஆப் இருக்குது பார்த்தீங்களா, செஸ்ட்டுக்கு கீழே அந்த மசில்லேருந்து நல்லா டைட்டாகும், muscle லூஸாக இருக்கலாம் குறைஞ்சி நல்லா ஃபிட்டாகும். இப்போ இது வந்து நீங்கள் வீட்டிலே செஞ்சிடலாம். இந்த மாதிரி பயிற்சி கீழே உட்காந்து சீட்டில் உட்காந்துட்டு பண்ணலாம். இல்லைன்னா இது மாதிரி ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன கட்டை, ஒரு ஏதோ ஒரு சின்ன ஒரு பொருளை வந்து உங்கள் காலுக்கு முன்னால் வச்சுக்கோங்க. உங்கள் காலை லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் தூக்கணும். அதே டயத்தில் தரையில் வைக்காமல் ஃப்ளோரில் படாமல் உங்கள் காலுகளை தூக்கி தூக்கி மாற்றி மாற்றி வைக்கணும். ஸோ இந்த பயிற்சி கொஞ்சம் பேக்கில் சாஞ்சி உட்காந்துக்கோங்க. ஸோ இந்த பயிற்சி பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆப் மேலே இருக்கிறதும் உங்களுடைய தைஸ் இருக்குது பார்த்தீங்களா சைடில், அந்த தைஸோட சைஸையும் நல்லா பிடிக்கும். இந்த மாதிரிக்கு ஒரு வெறும் ஒரு ஸ்டிக்கு மட்டும் வச்சுட்டு, இதுவும் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டம் இல்லை. ஸ்டிக்கு வச்சுட்டு உங்கள் தோளில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் பெண்ட் பண்ணுற பயிற்சி தான். இதை நீங்கள் கொஞ்சம் அதிகமாக செய்யணும். ஒவ்வொரு முறை பெண்ட் பண்ணதும் நிமிர்ந்ததும் ஸ்டாண்டிங்கில் நின்றுட்டு திருப்பி லெஃப்ட் சைடு மாறி குனியணும். ஸோ ஒவ்வொரு முறை குனியும் போதும் மேக்ஸிமம் உங்கள் பெருவிரலை தொடுறதுக்கு டச் பண்ணுங்கள் காலில், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு நாலு பயிற்சி மட்டும் நீங்கள் வீட்டிலே செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல muscle வந்து நல்ல ஒரு டைட்னஸ் கிடைக்கும். டைட்னஸ் இருந்தால் தான் உங்களுடைய மசிலோட ஷேப் வந்து உங்களுக்கு நல்லா வரும். நீங்கள் பல்காக ஆகிடலாம், உங்களுக்கு சத்து வச்சிடலாம், உங்கள் உடம்பு வந்து நீங்கள் சத்து வச்சிடலாம். ஆனால் உங்களுக்கு அந்த ஷேப்பு கிடைக்கணும் அப்படின்னா இதை போல் சில விஷய பயிற்சிகள்லாம் நீங்கள் வந்து பண்ணியே ஆகணும். நம்ம அது எப்பயுமே அந்த சிக்ஸ் பேக் மட்டும் பண்ணிங்கன்னா வேலைக்கு ஆகாது. நன்றி நண்பர்களே, மீண்டும் வந்து நல்ல பதிவு.